இராணுவத்தினரால் இடித்து அழிக்கப்பட்ட சிவகுமாரின் சிலை தமிழ் தேசியவாதிகள் அஞ்சலி. தியாகி பொன் சிவகுமாரின் ஐம்பதாவது நினைவேந்தல் இராணுவத்தினரால் இடித்து அழிக்கப்பட்ட சிவகுமாரனின் திருவுருவச் சிலையில் தமிழ் தேசியவாதிகளால் இன்று காலை உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஸ், அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான சி ஆ ஜோதிலிங்கம், போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் ஈஸ்வரன், அதன் செயலாளர் தனுபன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு அகவணக்கம் செலுத்தியதுடன் திருவுருவச் சிலைக்கு தீபமேற்றி மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உயர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என்ற இலட்சியத்துடன் தமிழ் மக்களின் விடுதலைக்காக தன்னுயிரை தியாகம் செய்த தியாகி பொன் சிவகுமாரின் திருவுருவச் சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி சிறை மீண்ட இளைஞர் முத்துக்குமார சுவாமியால் திறந்து வைக்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினராலும் இராணுவத்துடன் சேர்ந்து இயங்கிய தரப்புகளாலும் அந்த சிலை பல தடவைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு உரும்பிராய் சந்தை வளாகத்தில் வீசப்பட்டு புதையுண்டு கிடந்த நிலையில் அதனை தமிழ் மக்கள் மீள எடுத்து சிவகுமாரனின் திருவுருவச் சிலை அமைத்த வளாகத்தில் மீள பிரதிஷ்டை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தமிழ் தேசத்தின் வரலாற்றில் மாணவ போராளியாக போராடி தன்னுயிர் நீத்த முதல் தற்கொடையாளன் தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல் ஐந்தாம் திகதி புதன்கிழமை யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொது நினைவு தூபியில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், மாணவர்கள், கல்விசாரா ஊழியர்கள் உள்ளிட்டவர்களின் பங்கேற்புடன் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தில் நினைவு கூறப்பட்டது. உரும்பிராயில் உள்ள பொன் சிவகுமாரனின் நினைவிடத்தில் நேற்று இடம்பெற்ற நினைவேந்தலில் பொன் சிவகுமாரனின் சகோதரி ஈகை சுடரினை ஏற்றி வைத்ததுடன் அகவணக்கமும் மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்வில் அரசியல் கட்சி பேதமின்றி பலரும் கலந்து கொண்டனர். நினைவேந்தல் நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமான டாக்டர் தேவானந்தா, இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம், ட்ரிலோவின் சார்பில் விந்தன் கனகரட்னம், வடமாகாண சபை முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சி தவராசா, வடக்கு மாகாண சபை முன்னாள் அமைச்சர் க சர்வேஸ்வரன், ஈழ சிவசேனை தலைவர் மறவன்புலவு சச்சிதானந்தம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.